மாமனார் எதையோ கொடுத்தாருன்னா கூட கொஞ்சம் பார்த்தே வாங்கிக்க. அவர் ஒன்னையும் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டார். பின்னால் ஒரு டேக் வச்சிருக்காருன்னு அர்த்தம். நான் அதனால தான் எங்கள் மாமனார் வீட்டில் ரெண்டு நாளைக்கு மேலே தங்குனதே இல்லை. என் சொந்தக்காரங்கெல்லாம் அங்கே இருக்கிறாங்க. என்ன முதல் நாள் மர்மம் வந்துட்டாரு, இளநீ வெட்டுவாங்க, வாழைப்பழம் கொண்டு வைப்பாங்க, சீப்பு சீப்பாக கொண்டு வைப்பாங்க. முதல் நாள் கோழி வெட்டுவாங்க. எங்கள் மாமனார் என்ன ரொம்ப கவனிப்பாங்க, நல்ல மனுஷன். அதனால தான் என்ன வருமானம்னு கேட்காமல பொண்ணு கொடுத்தாரு. ரெண்டாவது நாள் ரெண்டாவது நாள் நான் போகிறது மருமகனை போகும்போது கொஞ்சம் கிழங்கு காய போட்டு வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு போங்க. கொஞ்சம் சீடை சுற்றி சுட்டு வச்சுருக்காங்க அவங்க மாமியார், அதை எடுத்துகிட்டு போங்க. கொஞ்சம் அதிரசம் பண்ணி வச்சுருக்கோம், கொஞ்ச நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு பீகாரில் உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு ரெண்டாவது நாள் சொல்லுவாங்க. ஏன்னா நாளைக்கு போகிறேங்கிறதுனால. மூணாவது நாள் இருந்துட்டேன்னு வைங்க, மருமகனை அந்த கோழி உள்ளே வருது பாருங்க, கொஞ்சம் பெரத்துங்க. நாலாவது நாள் அந்த ஆட்டை கொஞ்சம் கட்டிக்கிறீங்களா? அஞ்சாவது நாள் என்னையே கட்டி வச்சிருவாங்க. நான் இருக்கலை. மாமன் வீட்டில் போய் கொடாரம் போட்டீங்கன்னா உனக்கு இந்த கதை தான். நல்லா கவனிங்க ஐயா, நல்லா கவனிங்க. லாபான் சொந்த அண்ணன் வாழ்த்துறது மட்டும் மாத்தம், சகோதரியனு கோடான கோடி பெருகுவாயாக. ஆனா பெருக்கத்தை தடுக்கிறதே இந்த ஆளு தான். அதான் சொல்ல வரேன். யார ஆசீர்வதிச்சா? தங்கச்சி ரெபேக்காள. ஆனா புடுங்கிறது யார்கிட்ட? தங்கச்சி மகன்கிட்ட. பக்கத்துல இருந்து பார்த்து சொல்லுங்க, யாராவது கோடான கோடி சொல்லுங்க சொல்லுங்க, கோடான கோடி பெருகுவாயாக என்று சொன்னா நம்பிராதீங்க, கோடி போட்டுருவான். விளங்குதில்லை உங்களுக்கு கோடி போடுறதுன்னா என்னதுன்னுட்டு? தூத்துக்குடியில் அந்த பாஷை விளங்க எப்படி இருக்கும்? கோடி போட்டுருவான் உனக்கு. என் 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 ஞானவான் சாலமோன் சொல்கிறான், கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதோடு கூட அந்த வேதனை கூட்டார். நம்புற மாத்திரம் பலத்த கரத்தோடு வாயை திறந்து ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதோடு அவர் வேதனை. That is my God. My father-in-law will do something else. My brother-in-law will do something. But I know my God. I know my God. அதனால தான் அடிக்கடி நான் பாடுகிற பாடல், கர்த்தரை நம்பியே ஜீவிப்போ, கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். தெரிந்தவர் பாடலாம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். மனதின் காரிருள் நீங்கிடவே மசமாதானம் தங்கும். மனதின் காரிருள் நீங்கிடவே மசமாதானம் தங்கும். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.